வணக்கம். முட்டை ஆம்லெட் எப்படி போடுறேன்னு பார்க்கலாம். ஒரு 6 முட்டை எடுத்திருக்கேன். பூண்டு ஒரு 7 பல் பூண்டு, கருவேப்பிலை கொஞ்சம், மல்லித்தழை, காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு. நல்லா கலராக வேணும்னா மிளகாய் தூள் வேணாலும் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் 4 வந்து நைஸாக நறுக்கி எடுத்துக்கணும். மாதிரி நைஸாக நறுக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் தனியாக வதக்கி எடுத்துக்கணும். கொஞ்சமாக நல்லெண்ணெய், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லித்தழையெல்லாம் நைஸாக நறுக்கி எடுத்துக்கணும். பூண்டு நைஸாக நறுக்கி எடுத்துக்கணும். பூண்டு வந்து கம்மியாக வேணால் கம்மியாக சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 6-7 பூண்டு சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நைஸாக நறுக்கி எடுத்துக்கணும் எல்லாத்தையும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கணும். பூண்டு, கருவேப்பிலை, வெங்காயம் சேர்த்து வதக்கலாம். சோம்புத்தூள் சொல்ல மறந்துட்டேன். சோம்புத்தூள் 1 டீஸ்பூன் வேணா சேர்த்துக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். வெங்காயம் வந்து ஒரு அரை தரத்துக்கு மேலே வெந்தால் போதும். நல்லா வதங்கி வேணும்னா வதக்கி எடுத்துக்கலாம். நறு நறுன்னு வேணும்னா அரைத்தரம் வெந்தால் போதும். வெங்காயம்லாம் உடஞ்சி வரையில் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், சீரகம் மிளகுத்தூள் சேர்த்துடணும். சீரகத்தூள், மிளகுத்தூள், சோம்பு. கலராக வேணால் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு கரைஞ்ச உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். இந்த அளவு வதக்கியிருக்கேன். கொஞ்ச நேரம் ஆறுனதுக்கப்புறம் முட்டையை கலக்கி இதில் சேர்த்துக்கணும். நல்லா கலக்கி எடுத்துக்கணும். நல்லா நுர வர்ற மாதிரி அடித்து கலக்கணும். மல்லித்தழை சேர்த்துடலாம். வதக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துடலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போ தோசைக்கல் வச்சுட்டு சின்ன சின்னதாக ஊற்றி எடுக்கணும். கொஞ்சமாக நல்லெண்ணெய் அப்பப்போ நல்லா கலந்து விட்டு கலந்து விட்டு எடுக்கணும். மேலாப்பில் எண்ணெய் விடணும். மிதமான தீயில வைக்கணும். கீழே கறியிரும் இல்லைன்னா. கீழே வெந்ததும் திருப்பி விடலாம். இந்த எண்ணெய் சூடாக இருந்தனால கீழே வந்து செவந்திருக்கு. கருகலை செவக்க விட்டு எடுக்கணும். ரெண்டு பக்கமும் வெந்துடுச்சு, எடுத்துடலாம்.
இப்போ முட்டை ஆம்லெட் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ எடுத்திருக்க அளவில் 5 தோசை வரும். அந்த அளவில் நல்லா செவக்க விட்டு கருக விடாமல் எடுக்கணும்.